Hi friends, welcome to BL Tamil channel. இன்னைக்கு ஹோட்டல் சுவையில் பர்ஃபெக்டான மசாலா டீ எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு இதை செய்கிறதுக்கு 2 துண்டு இஞ்சி, 3 லவங்கம், 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இஞ்சியும் ஏலக்காயும் இப்போது கொஞ்சம் நசுக்கி எடுத்துக்கலாம். இது போல் நசுக்கி எடுத்துக்கணும். அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டீ வந்து 3 பேருக்கு குடிக்கிற அளவுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. தண்ணி சூடாகட்டும். தண்ணி சூடானதும் இதில் இஞ்சி, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் எல்லாம் கொதிச்சு வரட்டும். இது எல்லாம் ஒரு நிமிஷம் போல் கொதிச்சு வந்துடுச்சுங்க. அப்போ தான் இது எல்லாத்துலேயும் இருக்கிற ஸ்பைசஸ்லாம் இதில் இறங்கும். இப்போது டீ தூள் சேர்த்துக்கலாம். டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். எந்த ஃப்ளேவராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, டீ தூள் வந்து நீங்கள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். இது ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இந்த டிக்காஷன் வந்து 3 நிமிஷம் கொதிச்சிச்சிங்க. நான் வந்து 1.5 டம்ளர் தண்ணி வச்சேன். 1.25 டம்ளர் ஆகிற வர இது நல்லா கொதிக்கணும். இதில் 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை வேணான்னா நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு வாட்டி இது போல் கலந்து கொடுங்க. இப்போது 1 டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். இது கூட காய வச்ச பால் தாங்க சேர்த்துக்கிறேன். இப்போ இது இன்னும் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரை நல்லா கொதிக்கட்டும். டீ பாருங்கள் எந்த மாதிரி கொதிக்குது. இது போல் கொதித்து வரணுங்க. எப்பவுமே காஃபி வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், டீ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். 1.5 கப் தண்ணிக்கு 1 கப் பால் வந்து கரெக்டான அளவு. நீங்கள் நான் சொன்ன அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் வேணும்னா நீங்கள் சுகர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க இந்த டைமில். அவ்வளோதாங்க, கம கமன்னு டீ வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இது அவ்வளோதான், அப்படியே எடுத்துன்னு போய் சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இது போல் ஒரு ஃபில்டர் எடுத்துக்கிட்டேங்க. இந்த பாத்திரம் எடுத்துக்கணும். இப்போ இதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம் டீயை. கம கமன்னு டீ ரெடி ஆகிடுச்சிங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க மசாலா டீ. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.